பொம்பளைங்க நினைக்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சே, இது சக்தியா இல்ல வியாதியா?
எனக்கு ஒரு புடவை எடுத்து அதை காட்டு, வெளிச்சத்துல பார்க்கலாம். நல்லா இருக்குமா? விலை தான் கொஞ்சம் அதிகம். இந்த வயசுல எனக்கு எதுக்குமா?
இருக்கட்டும் அத்தை, என்ன பெத்த அம்மானா நான் வாங்கி தர மாட்டேனா?
நீயே எனக்கு பொண்ணா பிறந்திருக்கலாம்.
மாமியார்னு மேல பாசம் வச்சு எடுத்து கொடுத்தேன்னு நினைச்சியா? இத கட்டிட்டு மார்க்கெட்டுக்கு நீ போகணும், அங்க இருக்கிற காளமாடு சிகப்பு கலரை பார்த்துட்டு மிரண்டு போய் உன்னை துரத்தணும், நீ மார்க்கெட்டையே சுத்தி சுத்தி வரணும், அத பார்த்து நான் ரசிக்கணும்.
ரேவதி, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில் குளத்துல காலை நினைச்சிட்டு போலாமா?
கண்டிப்பா அத்தை, புண்ணிய காரியம் செய்ய கசக்குதா என்ன?
புண்ணிய காரியம் இல்லடி, நீ குளத்துல காலை கழுவும் போது பின்னாடி இருந்து உன்னை தள்ளி விட்டு உனக்கு காரியம் பண்றேன் பாரு.
ஏண்டிம்மா, மாமியார் மருமகளை பத்தி எத்தனை மெகா சீரியல் எடுத்தாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்களா? மருமகா மாமியார மாடு முட்டணும்னு நினைக்கிறதும் மாமியார் மருமகளை குளத்துல பிடிச்சு தள்ளி விடணும்னு நினைக்கிறதும் எந்த விதத்துலமா நியாயம்?